வைகாசி விசாகத்தன்று இப்படி விரதம் இருந்தால் முருகனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முருகப்பெருமான் வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அதனால் அவர் அவதரித்த திருநாளை வைகாசி விசாகமாக கொண்டாடுகிறோம். இந்த நாளில் குழந்தை வடிவில் இருக்கும் முருகப்பெருமானை மகிழ்ச்சியுடன் போற்றி வழிபடுவது சிறப்புக்குரியதாகும். இந்த நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும், மகிழ்ச்சி பெருகும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும். இந்த ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை vaikasi visakam வருகிறது. அன்று வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்தை சுத்தம் செய்து அழகிய மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். வேல் அல்லது முருகப்பெருமான் விக்கிரகம் வைத்திருப்பவர்கள் அன்று பால் abishegam செய்து வழிபடுவது சிறப்பு. வீட்டில் படம் மட்டும் வைத்திருப்பவர்கள் அருகில் இருக்கும் murugan கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் முருகப்பெருமானுக்கு பால் நைவேத்தியமாகவும் படைக்கலாம். வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், பாயாசம் என ஏதாவது ஒரு இனிப்பு செய்து நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். எதுவும் செய்ய முடியாதவர்கள் 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வைத்து மனதார வழிபடலாம். முருகனுக்குரிய எந்த பாடல் மந்திரம் தெரிகிறதோ அதை படித்து வழிபடலாம். எதுவும் தெரியாதவர்கள் om saravanabhava என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாம். மேலும் வைகாசி விசாகம் அன்று யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் செய்வது சிறப்பு. இதை கடைபிடிப்பதன் மூலம் முருகப்பெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைத்து வாழ்வில் அனைத்து நன்மைகளும் நிகழத் தொடங்கும்.